ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சூரியனோட மகனான வைவஸ்வத மனுக்கு இஷ்வாகு, சிபி உட்பட 9 புத்திரர்கள் தோன்றினாங்க. இவங்க வலிமையுடையவங்களாகவும் சூரியன் மாதிரி தேஜஸ் உடையவங்களாகவும் அற நெறிப்படி நடக்கிறவங்களாகவும் இருந்தாங்க. அவருக்கு இன்னும் புத்திரர்கள் வேணும்னு பல காலம் யாகம் செஞ்சார். கடைசியா இடைன்னு ஒரு பெண் பேரழகியா அந்த யாகத்துல தோன்றினாங்க. அவங்கள பார்த்த மனு, பெண்ணே, நீ என்னோட சேர்ந்து புத்திரர்களை உண்டு செய்யு சொன்னார். ஆனா இடை, ஓ சக்கரவர்த்தியே, நான் மித்ராவர்ணர்களுக்காக உண்டாக்கப்பட்டவ, அவங்கள தான் நான் அடையணும், உங்களை நான் அடையிறது அதர்மம்னு சொல்லிட்டு மித்ரா வருணர்கள்கிட்ட போனாங்க. அவங்கள கும்பிட்டு, நான் உங்களுக்காகவே மனுவோட யாகத்துல உண்டாக்கப்பட்டிருக்கேன், அதனால நீங்க என்ன ஆதரிக்கணும்னு சொன்னாங்க. அவங்க இடைய பார்த்து, தர்மம் தெரிஞ்சவளே, உன் நடத்தையாலையும் ஒழுக்கத்தாலையும் குணத்தாலையும் அழகாலையும் நாங்கள் சந்தோஷப்படுறோம். நீ மகத்தான புகழ அடைஞ்சு மனு சக்கரவர்த்தியோட குலத்தை விருத்தி செய்வ, சுத்யும்னங்கிற பேர்ல அவரோட மகனா ஆக போறேன்னு சொன்னாங்க. அதை கேட்ட இடை அவங்க அப்பா கிட்ட திரும்பி போனாங்க. போற வழியில சந்திரனோட மகனான புதன் அவங்கள பார்த்தார். அவங்க அழகுல மயங்கி தன்னோட கூடி மகிழணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். இடையும் விரும்பி கூடினாங்க. அவங்களுக்கு புரூர்வ சக்கரவர்த்தி மகனா பிறந்தார். உடனே இடை ஒரு ஆணா சுத்யும்னனா மாறிட்டாங்க. ஆணா சுத்யும்னனாவும் பெண்ணா இடையாவும் கூடி அவங்க 2 பேருக்கும் உத்கலன், கயன், வினதாசுவன்னு 3 புத்திரர்கள் தோன்றினாங்க. உத்கலன் உத்கலம்ங்கிற தென் திசையும், வினதாசுவன் மேற்கு திசையும், கயனுக்கு கய நாட்டையும் கொடுத்து பாதுகாக்க சொல்லி ஏற்பாடாச்சு. வைவஸ்வத மனு சூரியன் விருப்பப்படி இந்த பிரபஞ்சத்தை 10 பிரிவுகளா பிரிச்சு தன்னோட புத்திரர்களுக்கு கொடுத்தார். வைவஸ்வத மனுவோட மூத்த மகனான இஷ்வாகு மத்திய நாட்டை பரிபாலனம் பண்ணினார். பிரதிஷ்டானம்னு ஒரு நகரத்தை உருவாக்கி இடைக்கும் புதனுக்கும் பிறந்த புரூர்வனை அங்க இருக்க வச்சார். மனு சக்கரவர்த்தி உண்டாக்குன ஆண் பெண் வடிவமான சுத்யும்னனை ஷகைங்கிற பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். அவங்களுக்கு புத்திரர்கள் பிறந்தாங்க. வைவஸ்வத மனுவோட மகன் நாபாகன் வம்சத்துல அம்பரீசன் பிறந்தார். வைவஸ்வத மனுவோட மகன் சையாதிக்கு சில புத்திரர்களும் சுகன்யான்னு ஒரு பொண்ணும் பிறந்தாங்க. சுகன்யா சவண மகரிஷியை கல்யாணம் பண்ணிட்டாங்க. சையாதியோட இன்னொரு மகன் ஆனர்தனுக்கு ரேவன் ஒரு பையன் பிறந்தது. அந்த ரேவன் ஆனர்த ராஜ்யத்துல குசஸ்தலிங்கிற நகரத்தை நிர்மாணிச்சார். அவருக்கு 2 மகன்கள். அதுல மூத்த மகன் பிரம்மலோகம் முதலான இடங்களுக்கு போற வல்லமையை அடைஞ்சிருந்தார். பலகாலம் பிரம்மலோகத்துல இருந்து தனக்கு இஷ்டமான உருவங்களை எல்லாம் அடைஞ்சார்.
அவருக்கு ரேவதின்னு ஒரு பெண் பிறந்தது. அந்த கன்னிகைய துவாரகையில பலராமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மேரு மலைக்கு தவம் செய்ய போயிட்டார். ரேவனோட ரெண்டாவது மகன் கொஞ்ச காலம் குகஸ்தலிய ஆட்சி பண்ணினார். மூப்பு மரணம் இல்லாம வாழணும்னு நினைச்சு பிரம்மலோகத்துக்கு போனார். அப்போ ராட்சசர்கள் அவர் ராஜ்யத்தை கைப்பற்றினாங்க. அதனால அவரோட 100 பிள்ளைகளும் பல நாடுகள்ல பரவி இருக்க வேண்டியதாச்சு. வைவஸ்வத மனுவோட மகன் நாபாகனுக்கு காரூடன்னு ஒரு மகன் தோன்றினார். அவர் தன் பெயரால ஒரு ராஜ்யத்தை உண்டாக்கி நிறைய புத்திரர்களை தோற்றுவிச்சார். ஆனா அவங்கள ஒருத்தருக்கு மட்டும்தான் வம்ச விருத்தி ஆச்சு. வைவஸ்வத மனுவோட மகன் அரிஷ்டனுக்கு பிரஷத்வன்னு ஒருத்தர் பிறந்தார். அவர் ஒரு சமயம் தன் குருவோட பசுவை கொன்னுட்டார். அதனால சாபடைஞ்சு சூத்ரனா ஆனார். வைவஸ்வத மனுவோட மூத்த மகனான இஷ்வாகுக்கு 100 புத்திரர்கள் பிறந்தாங்க. எல்லாருமே சூரர்களா இருந்தாங்க. 100 பேர்ல மூத்தவர் விருக்ஷி. அவர் அயோத்திக்கு சக்கரவர்த்தி ஆனார். 56 தேசங்களையும் ஆட்சி செஞ்சார். அவருக்கு 15 புத்திரர்கள் தோன்றினாங்க. அவங்க வடதேசங்களை காத்துட்டு வந்தாங்க. இஷ்வாகு அரசாட்சி செஞ்சிட்டு இருந்தப்போ ஒரு நாள் அவர் வீட்டுல சிரார்த்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்காக சமைச்சிருந்த முயல் கறியை அவர் மகன் விருக்ஷி சாப்பிட்டுட்டார். அது தெரிஞ்ச இஷ்வாகுக்கு மனசு ரொம்ப சங்கடப்பட்டது. கோபமும் வந்தது. அவர் குரு கிட்ட அதை பத்தி கேட்டார். அரசாட்சி செய்ய விடாம அவனை அனுப்பிடுன்னு சொன்னார். உடனே இஷ்வாகு மன்னரும் குரு சொன்ன மாதிரியே தன் மகனை அனுப்பிட்டார். தானே அரசாட்சி செஞ்சார். கொஞ்ச நாள் கழிச்சு விருக்ஷிக்கு இளையவனான ஆயோதனை அரசராக்கினார். ஆயோதனுக்கு காகுஸ்தன்னு ஒரு மகனும் காகுஸ்தனுக்கு அரிநாபன்னும் இப்படியே வாரிசுகள் தோன்றி வம்ச விருத்தி ஆச்சு. இப்படியே 5 தலைமுறைக்கு அப்புறம் ஸ்ராவன்னு ஒருத்தர் அந்த வம்சத்துல பிறந்தார். அவர் ஸ்ராவஸ்தின்னு ஒரு நகரத்தை உருவாக்கினார். தர்மசீலனா ஆட்சி புரிஞ்சார். ஸ்ராவனுக்கும் மகன் பேரன்னு வம்சம் விருத்தியாச்சு. அவங்களும் ராஜநீதி தவறாம ஆட்சி செஞ்சாங்க. அவர் பேரன் குவலாசுவனுக்கு 100 புத்திரர்கள் பிறந்தாங்க. அவங்க எல்லாருமே வில்லாளிகளா இருந்தாங்க. அவங்க கிட்ட ராஜ்யத்தை கொடுத்துட்டு காட்டுக்கு போய் தவம் செய்ய முடிவு பண்ணினார். அப்போ உத்தங்க முனிவர் வந்து, இஷ்வாகு குலத்தரசனே, நீ தான் இந்த பூமியை காக்கணும், காட்டுக்கு போகக்கூடாது. ஏன் ஆசிரமத்துக்கு பக்கத்துல மனுஷ வாடையே இல்லாத ஒரு மணல் பிரதேசத்துல தந்துன்னு ஒரு அசுரன் இருக்கான். அவன் பிரம்மதேவர்கிட்ட வரம் வாங்கினவன். அவன் தேவர்களாலையும் அவனை ஜெயிக்க முடியாது, அவ்வளவு பலசாலி. அவன் பூமிக்கு கீழே இருந்து உலகத்தை அழிக்கணும்னு தவம் பண்றான். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மூச்சு விடுவான்.
அப்போ நிறைய மலைகளும் மரங்களும் இருக்கு. இந்த பூமி 7 நாட்கள் வரை நடுங்கும். அப்போ கருப்பு நிறத்திலையும் சிவப்பு நிறத்திலையும் தூள் பரவி சூரியனையே மறைக்கும். அவன் கண்கள்ல இருந்து தோன்ற நெருப்பு பொறிகள் பிரளய கால அக்னி மாதிரி உலகம் முழுசையும் எரிக்கும். என்னாலையும் மற்றவங்களாலையும் அவனோட கொடுமைகளை சகிக்க முடியல. நீ தான் அவனை கொல்லணும். நீ அவனை கொன்னுட்டேன்னா உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. முந்தி நான் அவனை அழிக்கணும்னு ரொம்ப காலம் தவம் செஞ்சேன். அப்போ விஷ்ணுமூர்த்தி காட்சி கொடுத்து, உத்தங்கரே, நீங்க இந்த தந்துவை அழிக்கணும்னு ஆசைப்பட்டா உலகத்துல சத்திரியர்களையே சிறந்தவனா இருக்க குவலாசுவனுக்கு என்னோட வல்லமையை கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கார். இதை செய்யறதை விட தவம் செய்யறது சிறப்பில்லைன்னு சொன்னார். அதை கேட்டதும் குவலாசுவன், முனிவரே, நான் இனி ஆயுதங்களை எடுக்கிறது இல்லைன்னு சங்கல்பம் செஞ்சிருக்கேன். அதனால என்னோட பிள்ளைகள் அவனை கொல்லுவாங்கன்னு சொன்னார். அதை சொல்லிட்டு அவர் பிள்ளைகளை முனிவரோட அனுப்புனார். அதுக்கு முனிவர் அவர் பிள்ளைகளால அசுரனை கொல்ல முடியாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அரசர் தன்னோட பிள்ளைகளையும் கூட்டிட்டு அந்த காட்டுக்கு போனார். அவங்க அவனை வெட்டுனப்போ அந்த அசுரனோட மூச்சு காத்துப்பட்டு அவர் பிள்ளைகள்ல 3 பேர் தவிர மற்றவங்க எல்லாரும் உயிரை விட்டுட்டாங்க. அப்போ உத்தங்க முனிவர் விஷ்ணுவை கும்பிட்டார். விஷ்ணு குவலாசுவன் உடல்ல தன் அம்சத்தை செலுத்தினார். தேவர்கள் பூமழை பொழிஞ்சாங்க. இனி இந்த அரசர் தந்துமாறன்கிற பேரை அடைவார்னு துந்துவிகள் முழங்குச்சு. குவலாசுவன் அந்த அசுரனை நேர்ல பார்த்தார். அப்போ அந்த அசுரன் வாயிலிருந்து ஒரு ஜல வேகத்தை உண்டாக்கினான். அதை குவலாசுவன் அடக்கினார். திவ்ய அஸ்திரங்களாலையும் விஷ்ணுவோட கருணையினாலையும் அசுரனை சம்ஹாரம் பண்ணி துந்துமாறன்கிற பேரை அடைஞ்சார். உத்தங்க முனிவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நீ செல்வ வளத்தோட வாழ்ந்து பகைவர்களை ஜெயிச்சு சில காலம் அரசாட்சி செஞ்சுட்டு அப்புறம் தவம் செஞ்சு உத்தமமான பதவியை அடைவாய்ன்னு வாழ்த்தினார். அதே மாதிரியே அரசரும் கொஞ்ச காலம் அரசாட்சி பண்ணிட்டு அப்புறம் தவம் செய்ய போனார். தந்து அசுரன் கிட்ட இருந்து தப்பின அவரோட 3 புத்திரர்கள்ல மூத்தவர் திருடாசுவன். அவர் வம்சத்துல 3 தலைமுறைக்கு அப்புறம் திருஷ்டவதின்னு ஒரு பெண் பிள்ளையும் பிறந்தது. அந்த பெண் பிள்ளைக்கு பிரசேனஜித் தோன்றினார். அவர் 3 லோகங்களையும் புகழ் பெற்றிருந்தார். கௌரிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். அவங்களுக்கு யுவனாசுவன்னு ஒரு பையன் பிறந்தான். ஒரு சமயம் பிரசேனஜித்துக்கு அவர் மனைவி கௌரி மேல கோவம். அவங்கள நதியா போக சபிச்சிட்டார். யுவனாசுவன் மகன் மாந்தாதா 3 லோகங்களையும் ஏக சக்கரவர்த்தியா இருந்தார். சசிபிந்துவோட பொண்ணு சைத்ராதை ரதி மாதிரி அழகானவங்க, அருந்ததி மாதிரி கற்புல சிறந்தவங்க. அவங்களுக்கு 10,000 சகோதரர்கள் இருந்தாங்க. மாந்தாதா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவங்களுக்கு புருகுர்ச்சன், முசுகுந்தன் 2 பசங்க.
புருகுர்ச்சன் நர்மதையை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவங்க வம்சத்துல 3-4 தலைமுறைக்கு அப்புறம் சத்தியவதனன்னு ஒருத்தர் பிறந்தார். அவர் தன்னோட ஆட்சி காலத்துல பிறர் மனைவியரோடையும் மற்ற கன்னி பெண்களையும் பலாத்காரமா அடைஞ்சார். அவனோட அந்த கெட்ட செயல்களை பார்த்து சகிக்க முடியாத அவங்க அப்பா மகனை கோவிச்சுட்டு ராஜ்யத்தை விட்டு விரட்டி காட்டுல வேடர்களோட வாழ அனுப்பிட்டார். சத்தியவதனனும் அப்பா சொன்ன மாதிரியே காட்டுக்கு போயிட்டார். அவங்க அப்பா மகன் செஞ்ச அக்கிரமங்கள்னால விரக்தி அடைஞ்சு காட்டுக்கு தவம் செய்ய போயிட்டார். அப்போ ஒரு 12 வருஷ காலத்துக்கு கடுமையான பஞ்சம் ஏற்பட்டுச்சு. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. விஸ்வாமித்திரர் தன் மகன்களை விட்டுட்டு அந்த சமயம் அங்க கடற்கரையில தவம் செஞ்சிட்டு இருந்தார். விஸ்வாமித்திரர் மனைவியால அவங்க பிள்ளைகளை பராமரிக்க முடியல. ஒரு பிள்ளைய கழுத்துல கட்டிட்டு போய் சத்தியவதனனுக்கு வித்துட்டாங்க. அவர் தந்த பொருளை வச்சு மற்ற பிள்ளைகளை காப்பாத்தினாங்க. சத்தியவதனன் விஸ்வாமித்திரர் மேல இருக்க அன்பால அந்த பிள்ளைய பொருள் கொடுத்து வாங்கி காப்பாத்திட்டு வந்தார். அந்த குழந்தை பின்னாடி மகா தபஸ்வியா ஆச்சு. இந்த சத்தியவதனனோட பரம்பரைய அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம்.